congress கேட்ட கேள்வி என்பது ஜுடிஷியரி பவரும் எக்ஸிகியூட்டிவ் பவரும் இப்படி வந்து செப்பரேஷன் ஆஃப் பவரை மீறலாமா அப்படின்றதுதான். குறிப்பா congress ஐ காட்டிலும் இதுல மிக முக்கியமான கேள்வி எழுப்பியவர்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்த உத்தவ் தாக்கரே அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மெயினா இருக்காங்க. அவங்களுடைய வழக்கு நீங்க குறிப்பிட்டதை போல சந்திரசூட் அவர்கள் கீழே தான் இருக்கு. ஆனா இதை வந்து கணேஷ் பூஜைக்கு எதிராக, விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக இவர்கள் மாற்றுகிறார்கள் என்று சொல்வதன் மூலமாக, அது ஒடிசால வச்சு சொல்வதன் மூலமாக, நீங்கள் குறிப்பிட்டதை போலவே மகாராஷ்டிரா தேர்தலை மையப்படுத்தி சிஜேஐ வைத்து இந்த பிரச்சாரத்தை modi அவர்கள் முன்னெடுக்க போகிறாரா அப்படின்ற கேள்வி வருது. modi அவருடைய பிரச்சார யுக்திக்கு சிஜேஐ வழிகடாக்கப்பட்டிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் உங்களுடைய பேச்சிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களுக்கு பெயில் கொடுக்கப்பட்ட போது நீதிபதி அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். என்னன்னா, சிபிஐ வந்து கூண்டு கிளி அப்படின்னு சொல்லி உங்க எதிர்கட்சிகள் தான் சொல்லுவாங்க, ஆனா அந்த கூண்டு கிளி மாதிரி தான் நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். இப்படியெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதை எப்படி நீங்க பயன்படுத்தலாம், அவங்க நேர்மையா தான் செயல்படுறாங்க, நீங்க வந்து இப்படி பயன்படுத்துனீங்கன்னா அவங்கள டிமோட்டிவ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி துணை குடியரசுத் தலைவர் தங்கர் ஒரு கடுமையான ஆட்சேபனையை தெரிவிச்சிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சியில தான் சார் பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனா ஆளுநர்களும் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவும் மாறி போற காட்சிகளை நாம பாக்குறோம். பிரணாப் முகர்ஜி காங்கிரஸ்காரர் தான், அவர் சாஃப்ட் இந்துத்துவாவினுடைய ஆள் தான். ஆனா அவர் ஒன்னும் congress கட்சியினுடைய மவுத் பீஸா எந்த காலத்திலையும் பேசல. பிரதீபா பாட்டீல் காங்கிரசினுடைய நாமினேஷன்ல தான் ஜெயிச்சு வந்தாங்க. ஆனா பிரதீபா பாட்டீல் காங்கிரசினுடைய மவுத் பீஸா எங்கேயும் பேசல. குறிப்பா இந்த மூன்று தமிழர் தூக்குக்கு எதிராக கருணை மனு ஜனாதிபதி கிட்ட போச்சு இல்ல, குடியரசுத் தலைவர் கிட்ட போச்சு இல்ல, காங்கிரசினுடைய நிலைப்பாட்டை தான் அவர் தெரிவித்தார். அன்றைக்கு நாங்களே பல இடங்களில் குடியரசுத் தலைவரை எதிர்த்து போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனா அப்போது கூட அவரினுடைய குரல் வெளிப்படவே இல்லை. அவருடைய செயல்பாடுகளின் மூலமாகத்தான் இந்தியா புரிந்து கொண்டது இது congress கட்சியினுடைய செயல்பாடு, congress கட்சியினுடைய இயங்கியலாக இருக்கிறது என்று சொல்லி செயல்பாட்டில் தான் உணர்ந்தோமே தவிர குரலில் உணர்த்தவில்லை. ஆனா இப்ப என்ன நிலைமை? இங்கே ஆளுநர் பாஜகவினுடைய குரலாகவே பேசுகிறார். ஒரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன பேசுவாரோ அதே போல பேசுகிறார். டகுபதி புரந்தேஸ்வரி என்று சொல்லப்படுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆந்திர பிரதேச தலைவர் என்ன பேசுவாரோ அதே குரலில் தெலுங்கானாவினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறார். சி பி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட்ல congress பாஜகவினுடைய குரலாகவே பேசுகிறார். இப்படி நீங்க ஒட்டு மொத்தமாக எந்த ஆளுநர்களை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் அவர்கள் பாஜகவினராகவே பேசுகிறார்கள். பாஜகவினர் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார், அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா அவர்களுக்கு ஒரு ஸ்டிக்மா இருக்க வேணாமா? அவர்களுக்கு என்று ஒரு கட்டமைப்பு இல்லையா? அந்த பொறுப்புக்கென்று ஒரு மாண்பு இல்லையா? அந்த அதிகாரத்தினுடைய மாண்பை அவர்கள் கடைபிடிக்க வேணாமா? நீங்க மிரட்டுறீங்களே, குடியரசு துணைத் தலைவர் மிரட்டுகிறார், நீங்க அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், இவருக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு? ஒரு நீதிபதியினுடைய கருத்தை விமர்சிப்பதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் கேட்டாங்க, modi யை சந்திராசூட் அழைத்ததுதான் பிரச்சனையா அல்லது சந்திராசூட்டினுடைய வீட்டுக்கு modi போனது பிரச்சனையான்னு கேட்டாங்க. ரெண்டுமே பிரச்சனை தான். நீங்க உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. ஏன்னு கேட்டா அவர்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு சாயங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசியல் மாச்சரியங்கள் இருக்கக்கூடாது, அரசியல் சார்பு இருக்கக்கூடாது, மத மாச்சரியமும் இருக்கக்கூடாது, மத சார்பும் இருக்கக்கூடாது. எந்த நிலைப்பாட்டிலும் அவர்கள் நடுநிலைமை வகிக்க வேண்டும். அதுதான் அவர்கள் பதவிக்கு இருக்கிற மாண்பு, அதுதான் விமர்சனத்துக்குள்ளானது. இப்ப இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுக்கு முன்பு எத்தனையோ கருத்துக்களை நீதிபதிகள் சொல்லி இருக்கிறாங்கல்ல, அப்பெல்லாம் பேசினாரா துணை குடியரசுத் தலைவர்? அப்போதெல்லாம் வாய் திறந்தாரா? அப்போதெல்லாம் வாய் திறக்காமல் அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் நடந்து கொள்கிற முறையை ஒரு நீதிபதி விமர்சிக்கிறார் சார். காரணம் என்ன? அந்த நீதிபதி இந்த வழக்கினுடைய திசைவெளி போக்க பார்க்கிறாரு. எப்படி இந்த வழக்கு கடந்து வந்திருக்கிறது, இந்த வழக்குல ஜாமீன் நாம கொடுத்தாலும் இன்னொரு புதிய வழக்கை சொல்லி அவரை கைது செய்யறாங்க. அவருடைய சாட்சியங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொன்னா ட்ரையலுக்கே கொண்டு வர மாட்டேன்றாங்க. பல அவகாசம் கொடுத்ததற்கு பிறகும் அமலாக்கத்துறை அவகாசத்தை எல்லாம் முழுமையாக எடுத்துக்கொண்டு சாட்சிகளை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு மறுக்கிறாங்க. என்ன சோர்ஸ்ல நீங்க இந்த கேஸை ஃபைல் பண்ணீங்கன்னு கேட்டா சோர்ஸை சப்மிட் பண்ண முடியல அவங்களால. இப்படி நீதிமன்றத்தினுடைய நேரத்தை எல்லாம் வீணடித்ததை ஒரு அப்சர்வேஷனா நீதிபதிகள் எடுத்துக்கொண்டு நீங்கள் கூண்டு கிளி போல செயல்பட்டுகிறீர்கள், எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டை உண்மையாக்குகிறீர்கள்னு சொல்றாங்க. இந்த கருத்தை கூட சொல்லக்கூடாதா நீதிபதிகள்? நீங்க மிரட்டுறீங்களே துணை குடியரசு குடியரசுத் தலைவர், என்ன காரணம்? அப்போ பாஜக என்ன நினைக்குதோ அதை பேசுகிற இடத்தில் துணை குடியரசுத் தலைவர் இருக்கக்கூடாது. துணை குடியரசுத் தலைவராக இருக்க வேண்டியவர் பாஜகவினுடைய நபராக இருப்பது கூட பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க துணை குடியரசுத் தலைவர் ஆனதற்கு பிறகும் பாஜகவினுடைய நபராகவே இருக்கிறீர்களே, அதுதான் தவறு. எல்லாவற்றையும் நீங்க விமர்சிச்சிட்டீங்களா? மணிப்பூர் விவகாரத்துல modi தலையிடவே மறுத்தாரு, அது குறித்து பேசுவதற்கே அவர் தயாராக இல்லையே, அது குறித்து நீங்க பேசியிருக்கிறீங்களா? நீங்க chair chairperson of Rajya Sabha sir, நீங்க துணை குடியரசுத் தலைவர் மட்டும் இல்ல, ராஜ்யசபாவிலேயாவது நீங்க கேட்டீங்களா அது குறித்து? அதே போன்று எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தது, அது குறித்து நீங்க வாய் திறந்திருக்கிறீங்களா? அது குறித்து நீங்கள் பேசி இருக்கிறீங்களா? எதுக்காவது நீங்க கருத்து தெரிவித்திருக்கீங்களா? இப்ப திடீரென உங்களுக்கு ஏன் சார் கோபம் வருது? அமலாக்கத்துறையை பார்த்து சிபிஐ பார்த்து சொன்னால் கோபப்பட வேண்டியவர் modi தானே. கோபப்பட வேண்டியவர் இந்த துறைக்கு யார் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாரோ நிர்மலா சீதாராமன் அம்மையார் தானே கோபப்படணும். நீங்க ஏன் கோபப்படுறீங்க? உங்க கையிலயா இருக்கு அந்த டிபார்ட்மெண்ட்லாம். அப்போ தன்னாட்சி நிறுவனங்களை விமர்சிக்காதீங்கன்னு சொல்வதற்கு உங்களுக்கு நீதியும் நேர்மையும் இருக்கும் என்று சொன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் வளைக்காதீங்கன்னு modi யை பார்த்தல்லவா நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனா நீங்க வளைக்கிற போதெல்லாம் வாய்மூடி இருந்து விட்டு, அதற்கு மௌனமாக இருந்து விட்டு, கள்ள மௌனம் சாதித்து விட்டு, ஆமாம் சாமி போடுவதை போல நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து விட்டு, இப்ப அதற்கு எதிர்கருத்து வந்தவுடன் நீங்கள் உடனடியாக ரியாக்ட் பண்றீங்களே, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக குடியரசுத் தலைவர் செயல்படுகிறார் என்கிற கருத்து. எனவே குடியரசுத் தலைவர் தன்னுடைய மாண்புக்கு குறைவாக இப்படியெல்லாம் நடந்து கொள்ளவே கூடாது. இது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல, பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னா, ஏன் அந்த அம்மா திரௌபதி முர்மு இன்னும் வாய் திறக்கலன்னு தெரியல. ஏன்னா இப்ப எல்லாம் தலைகீழாக நடந்து கொண்டிருக்கு. அடுத்து அந்த அம்மாவும் ஏதாவது கருத்தை சொல்லி குடியரசுத் தலைவருக்கு இருக்கிற மரியாதையும் காலில் போட்டு மிதித்து விடுவார்களோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. jagdeep dhankar அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அவர் அப்படி ஒரு கருத்தை தெரிவித்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவருக்கு அது பணியும் இல்லை.
ஒரு பக்கம் கெஜ்ரிவாலுடைய அந்த பெயில் தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய வேளையில இன்னொரு பக்கம் புல்டோசர்களை பயன்படுத்தக்கூடாது, இந்த புல்டோசர் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பண்ணுவதற்கு எதிராக ஒரு பேன் இந்தியா லெவல்ல கைட்லைனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சமீபத்துல தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நேற்றைக்கு கூட, அதாவது உச்சநீதிமன்றம் நேரடியாக கண்டித்து கண்காணித்து அந்த வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட குஜராத்ல நேற்றைக்கு முஸ்லிம்களுடைய வீடுகள் எல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் அங்க விநாயகர் சதுர்த்தி அந்த கல் எறி சம்பவம் நடந்த பிறகு இப்படியாக வீடு இடிக்கப்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? தீர்ப்பை நாங்கள் ஏற்க முடியாது என்று வெளிப்படையாக பாஜக சொல்றாங்களா?
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்கு சார். ஒரு தனிநபரினுடைய உடைமையை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு முன்பாக இரண்டு மாதத்துக்கு முன்பே அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். சட்ட ரீதியாக ஒரு சம்மனை இஷ்யூ பண்ணணும் அவங்களுக்கு. என்ன காரணத்துக்காக நீங்க அவங்க வீட்டை ஆக்கிரமிப்பாகவே இருந்தா கூட அவகாசம் கொடுத்து அதற்கான அறிவுறுத்தலை நீங்கள் தொடர்புடையவருக்கு தெரிவித்ததற்கு பிறகு இரண்டு மாத கால அவகாசம் கொடுக்கணும். அப்ப ரெண்டு மாசத்துக்கு பிறகு இடிச்சிடலாமான்னா ரெண்டு மாதத்துக்கு பிறகு நீங்க இடிக்க கூடாது. ரெண்டு மாதத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு அறிவுறுத்தலை சம்மன் வாயிலாக தெரிவிக்கணும். ரெண்டு சம்மன் சர்வ் பண்ணணும். In between space of two months. அதுதான் உச்ச நீதிமன்றம் காட்டியிருக்கிற வழிகாட்டு நெறிமுறை. அதை மீறி இப்ப நீங்க இடிச்சிருக்கிறீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க காலில் போட்டு மிதிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒன்னாச்சா? இன்னொன்னு, modi சொல்றாரு congress வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடக்கூடாதுங்கிறாங்க, அதற்கு எதிராக இருக்கிறாங்கன்னு. இதோ அம்பலப்பட்டு போயிருக்க உங்க மாநிலம் குஜராத்ல காலையில யாரெல்லாம் கலவரக்காரர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் வெளியில் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் என்று யாரெல்லாம் அடையாளப்பட்டார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்கிறார்கள். அவர்களுடைய உடைமைகளை அடித்து நொறுக்குகிறார்கள். இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அன்று காலை பூரா வெளியூர்ல இருந்தவங்க எல்லாம் மாலையில வீடு திரும்பி இருக்கிறாங்க. அச்ச உணர்வின் காரணமாக வீட்டிலேயே இல்ல, அவங்க வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க வேற நண்பர்கள் வீட்டுக்கு. ஏன் இங்க இருந்தா நமக்கு தேவையில்லாத தொந்தரவு, கல்லெறி விழும், வெளியில வந்தா இதை வச்சு அச்சுறுத்துவாங்க, நம்மளை ப பயமுறுத்துவார்கள், அடக்குமுறைக்குள்ளாக்குவார்கள்னு முதல் நாள் வீட்டை பூட்டிட்டு போயிட்டான் எல்லாரும். இந்த பிரச்சனை முடிஞ்சதற்கு பிறகு வர்றான், அவனை கைது பண்றாங்க. பிரச்சனை நடந்த இடத்திலேயே இல்ல சார், ஸ்பாட்லயே ஆட்கள், அவர்களை கைது செய்கிறார்கள், அவர்களுடைய வீடுகளை இடிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காலில் போட்டு மிதிப்பது. இப்ப என்ன தீர்ப்பு? இப்ப ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை அக்டோபர் மாதத்துக்கு ஒத்தி வைத்து விட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி புல்டோசர் கொண்டு நீங்க எதையுமே தனி மனிதருடைய உடைமைகளை இடிக்க கூடாது. அப்படி இடிப்பதாக இருந்தால் எங்களிடத்திலே உத்தரவு பெற்றதற்கு பிறகுதான் இடிக்க முடியும். இது வந்து பேன் இந்தியாவுக்கு பொருந்தும். உடனே யோகி நினைச்சிடக்கூடாது இது குஜராத்துக்கு தான் பொருந்தும், நம்ம நல்லா இடிச்சு தள்ளிடலாம் எல்லாருடைய ப்ராப்பர்ட்டின்னு நினைச்சிடக்கூடாது. பேன் இந்தியாவுக்கு பொருந்துகிற தீர்ப்பாக அந்த தீர்ப்பை அவர்கள் தந்திருக்கிறார்கள். தீர்ப்பு என்று கூட சொல்வதை விட ஒரு வழிகாட்டு நெறிமுறையை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆனா என்னன்னா, ஏற்கனவே ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க, நீங்க இடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மாசம் இடைவெளியில ரெண்டு சம்மன் சர்வ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதையே காலில் போட்டு மிதிச்சுட்டு தான் இப்ப இடிச்சுட்டாங்க. இப்ப நீதிமன்றம் சொன்னா இதை கேட்டுருவாங்களா? இதையும் கேட்க மாட்டார்கள். இதையும் கேட்காமல் தான் இவர்கள் தான் தோன்றித்தனமாக இந்த வீடுகளை இடிப்பதை, மத சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தலை இந்த புல்டோசர் கொண்டு செய்வதை தொடர்ச்சியாகவே இவர்கள் செய்வார்கள். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்க மாட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.